இப்போங்க ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பாயாச வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 1/4 கப்பு ஜவ்வரிசியும் அரை கப்பு அளவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா வறுத்த சேமியாவும் பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஜவ்வரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஜவ்வரிசியை நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இது போல் நல்லா ஜவ்வரிசியை கழுவி எடுத்துக்கணும். இப்போங்க நான் பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேங்க. பார்த்தீங்கன்னா பெரிய டம்ளரில் 2 டம்ளர் எடுத்து கொதிக்க வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா அப்படி ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாங்க. ஜவ்வரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வரணுங்க. இப்போ நல்லா அப்படியே கொதித்து வெந்து வரட்டுங்க. நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ் ஜவ்வரிசி சேர்க்கலைங்க. மீடியம் சைஸ் ரொம்ப கொஞ்சம் குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைஸ் ஜவ்வரிசி தாங்க சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதித்து வெந்து வரட்டுங்க. பார்த்தீங்கன்னாங்க ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாகவே வெந்துருச்சுங்க. பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்த சேமியாவை சேர்த்துக்கலாம். இப்போங்க நம்ம வறுத்த சேமியாவை அப்படி இதோடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சேமியாவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இனிப்புக்கு சேர்த்துக்கணும். முன்னாடியே நம்ம இனிப்பு சேர்த்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா இந்த சேமியாவெலாம் பார்த்தீங்கன்னா வேகாதுங்க. அதனால நல்லா வெந்துக்கட்டும். பாருங்கள், சேமியாவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா அச்சு வெல்லம் தாங்க சேர்த்துக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டஸ்ட்டுமே இருக்காது. நம்ம அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய வெல்லம் கரைச்சி சேர்க்குற மாதிரி இருந்தால் வடிகட்டி அப்படியே சேர்த்துக்கலாங்க. இப்போங்க வெல்லத்தை போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அப்படியே கரைஞ்சிரும். அதனால நான் அப்படி பார்த்தீங்கன்னா தட்டாமல் அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இப்போ வெல்லத்தை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெல்லம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கரைஞ்சிக்கட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. பாருங்கள், இது போல் வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெய்யில் முந்திரி திராட்சை இப்போ என்னென்ன வறுக்கணுன்றதை இப்போ பார்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துருக்குங்க. நெய் பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை அப்படி வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், முந்திரி திராட்சை பார்த்தீங்கன்னா நல்லா சவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் நெய்யில் சேர்த்து வறுத்து விட்டுக்கலாங்க. பாயசம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது. நல்லா லைட்டாக கொஞ்சம் சவந்து வந்து கட்டுங்க. இந்த பாயாசம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பாயாசம் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி செஞ்சு கொடுப்பேங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா சவந்து வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சுங்க. இப்போ எடுத்து நம்ம இதை பாயாசத்தோடு சேர்த்துக்கலாங்க.
பாயாசத்தோட சேர்த்தாச்சுங்க. இதோடய பார்த்தீங்கன்னா நான் 3 ஏலக்காய் எடுத்து இடித்து வச்சுருக்கேங்க. அதுவும் நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. வாசனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஈஸியான டேஸ்டான பாயாசம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.